Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட இஷானை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்பவே மனசு முழுக்க கவலைகளோட அப்படியே வந்து அழுதுட்டே இருக்கான். அவன் வந்து இந்த மாதிரி மௌலி கூட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறான். அது மட்டும் இல்லாம தன்னோட அம்மாக்காரங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து அவ குணால தான் காதலிக்கிறா, ஒன்னும் இல்லை, அதனால அவளை விட்டு நீ விலகிடு, கடைசியில அவ உன்னை ஏமாத்துனா அந்த வலியை உன்னால தாங்க முடியாதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஸ்வீட்டி ஆண்டி சொல்லியிருக்கும், இந்த மாதிரி மௌலி வந்து அவனை தான் காதலிக்கிறா, ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு எல்லாரும் சொன்னது போல உண்மைதான் போல, மௌலி வந்து நம்மளை விரும்பல, குணால் மேலதான் வந்து ஆசையா இருக்கா, அவ கூடயே அவ வாழட்டும், நம்ம எதுக்கு அவங்க லைஃப்ல வந்து தடையா இருக்கணும், இப்பவே இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். அப்ப வந்து அந்த இடத்துக்கு வந்து பரி மிஸ்ஸி ரெண்டு பேருமே வந்துருவாங்க. அப்ப வந்து மிஸ்ஸி கேக்குறா, அப்பா எதுக்கு என்ன வந்து கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்ப்பா அப்படின்னு கேட்க, அப்பதான் அவன் சொல்றான், இந்த பாருங்க பசங்களா, ஆஹ் உங்க ரெண்டு பேரையும் விட்டு நான் வந்து போக போறேன், அதாவது ஆஹ் ஒரு முக்கியமான வேலை விஷயமா ஒரு வேற ஊருக்கு நான் போக போறேன், அதனால இனிமே உங்க அம்மா அப்பா கூட தான் நீங்க இருக்க போறீங்க, அதனால உங்க ரெண்டு பேரையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், மிஸ் you so மச்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே ஹக் பண்ணிட்டு ஆஹ் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். இங்க அப்படியே குணால் வீட்டுல தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அவன் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்கு. இந்த பாரு மௌலி, உன்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி நான் சொல்லணும், இதை விட நல்ல நேரம் கிடைக்காதுன்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் இதை பத்தி பேசுறேன். நீ வந்து இந்த வீட்டோட மருமகளா இருக்கும்போது இந்த வீடே வந்து அவ்வளோ சந்தோஷமா நிறைஞ்சிருந்தது. இந்த குணால் வந்து பழசெல்லாம் ஞாபகம் மறந்ததுக்கு அப்புறமா நீ அவனை ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிட்ட, எங்களையும் தான் இந்த வீட்டு மருமகளா அவனோட மனைவியா நீ திரும்ப வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அது நிரந்தரமா நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த பாருமா, நீ வந்து பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு குணாலை ஏத்துக்கோமா, குணாலை க மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணிக்கோமா, நீ குணால் பரி மிஸ்டி நான் ராதிகா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குடும்பமா இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், எனக்காக இதை மட்டும் பண்ணுமா, கண்டிப்பா குணால் வந்து இனிமே உன்னை ஏமாத்த மாட்டான், அதுக்கு நான் ப்ராமிஸ் பண்றேன், தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு எங்களுக்காக குணால நீ ஏத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதெல்லாம் கேட்ட மௌலிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இவங்க என்ன இப்படிலாம் பேசுறாங்கங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. அப்ப கரெக்டா வந்து பரி மிஸ்டி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. பரியை பார்த்தோன்னே குணால் அப்படியே வந்து அவளை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. சாரிம்மா, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்க குணமாயிட்டீங்களா, இனிமே வந்து என்கிட்ட ஜாலியா பேசுவீங்களா, என் கூட விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்டா, ஆ ஷுவர் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பரி மிஸ்டி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறான். அப்ப பாட்டி மறுபடியும் பேசிட்டு இருக்கு, இந்த பாருங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஆகணும், அந்த குழந்தைகளுக்காக, பரி மிஸ்டி ரெண்டு பேருக்கும் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே முக்கியம் இல்லையா, அதனால அவங்களுக்காகவாது நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரபு மாதிரி இருக்கு, அதுல வந்து ஒரு ரெட் கலர் லெஹங்கா மாதிரி இருக்கு, அதுவும் குங்கும சிமிழ் ரெண்டத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்பவே வந்து நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவனை மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணிக்கங்கிற மாதிரிலாம் அந்த பாட்டி பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்கும் போது குணாலிக்கே ஒரு மாதிரியா இருக்கு. பாட்டி போதும் பாட்டி, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க. மௌலி இப்பதான் வந்து எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு அவ வந்து சுயமா வந்து அவளோட லைஃபை வாழ ஆரம்பிச்சிருக்கா. இப்ப மறுபடியும் ஆஹ் ஏன் கூட வந்து லைஃபை ஸ்டார்ட் பண்ணி அவ கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். ஆஹ் இதெல்லாம் வந்து பாஸ்ட் ஏற்கனவே முடிஞ்சு போயிடுச்சு. ஆஹ் அதனால அவ வாழ்க்கையை அவ சந்தோஷமா வாழட்டும். நீங்க தேவையில்லாம அவ மனசை போட்டு குழப்பாதீங்க. ஆஹ் மௌலிக்கு நான் ஏற்கனவே துரோகம் பண்ணி அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அவளோட அன்புக்கு நான் வந்து தகுதியே இல்லாதவன். அவளோட வாழ்க்கை துணையா வேற ஒரு நல்ல பையன் கண்டிப்பா அவளுக்கு கிடைப்பான். ஆஹ் நான் வந்து அவனுக்கு கண்டிப்பா சரி இல்லை, அது எனக்கே என் மனசுக்கு உறுத்திட்டு தான் இருக்கு. அதனாலதான் வந்து நீங்க இவ்வளவு சொல்லும் போது கூட நான் வந்து இதை வந்து தடுக்கிறேன். தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. மௌலியை வந்து நீங்க கம்பல் பண்ணாதீங்க. அவ லைஃப் அவ வாழட்டும். அவளுக்கு யாரு கூட வாழ விருப்பம் இருக்கோ அவங்க கூட அவ சந்தோஷமா வாழணும். அவ எப்பவுமே நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பாட்டியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்க கேட்க குணாலோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே உன்னை ஹக் பண்ணிட்டு, இப்ப தாப்பா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன்னை பெத்ததுக்கு வந்து எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு, எவ்வளோ நல்ல விஷயத்த நீ சொல்லியிருக்க, பாட்டி தான் புரியாம பேசுறாங்க, நீயும் வந்து மனசு குழம்பி இதே மாதிரி பேசுவேன்னு நினைச்சேன், ஆனா நீ வந்து மௌலியை வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, அவளுக்கு வந்து அவளோட லைஃப்ல வந்து என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்க, இது ரொம்ப பெரிய விஷயம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அப்புறம் மௌலி கிட்ட போய் சொல்றாங்க. இந்த பாரு மௌலி, பாட்டி சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு வந்து யாரு கூட வாழ்ந்தா சந்தோஷமா இருக்கணும் உனக்கு தோணுச்சோ அவங்க கூடயே நீ வாழுமா, இது வந்து உன்னோட வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் பேச பேச நம்ம மூளைக்கு என்ன முடிவெடுக்குதுன்னே தெரியாம அப்படியே கண் கலங்கி நின்னுட்டு இருக்கா. இங்க அப்படியே இஷானை காட்டுறாங்க. அவனுக்கு ரொம்ப அழுகையா வருது. அப்படியே அழுதுகிட்டே எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டு இருக்கான் வேற ஊருக்கு வந்து போறதுக்கு. அப்பதான் அவனோட அம்மாக்கு கால் பண்ணி அப்படியே அழுதுட்டு இருக்கான். உடனே அவங்க பதறாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா நீங்க அப்பவே சொன்னீங்க எனக்கும் மௌலிக்கும் எப்பவுமே செட் ஆகாது, அவ வந்து குணாலதான் விரும்புறா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வந்து நான் தான் வந்து எதையுமே புரிஞ்சுக்கல, மௌலியும் நானும் வந்து ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா அதுதான் நான் பண்ண பெரிய தப்புன்னு இப்பதாம்மா புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறா. நான் தான் சொன்னேன்னா அந்த மௌலியை நம்பாதனே, பாத்தியா உன்னை ஏமாத்திட்டாளா அப்படின்னு கேட்க, இல்லம்மா மௌலி உன்னை ஏமாத்தல, அவ மனசுல யார் இருக்காங்கிற உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ வந்து எந்த விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லல, இதுக்கப்புறம் அவ வாழ்க்கையில நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவகிட்டயே நான் சொல்லிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அலறான். நல்ல இதாப்பா, நீ ஃபர்ஸ்ட் அழாத, உன்னை இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நீ சீக்கிரமா ஊருக்கு வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்ல இவனும் காலை கட் பண்ணிட்டான். ஆஹ் மௌலி அப்புறம் இஷான் அப்புறம் வந்து மிஸ்ஸி மூணு பேரும் ஒன்னா இருந்து அந்த ஃபேமிலி போட்டோவை பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி பார்த்துட்டு இருக்கான். மௌலி மிஸ்ஸி உங்க ரெண்டு பேரையும் நான் வந்து ரொம்ப நேசிச்சேன், இந்த உலகத்திலேயே யாரு மேல நான் ரொம்ப அதிகமான அன்பு பாசமும் வச்சிருந்தேன்னா அது நீங்க ரெண்டு பேரும் தான். உங்க ரெண்டு பேரையும் பிரிஞ்சிருக்கிறத நினைச்சா என்னால ஏத்துக்கவே முடியல, ஆனா என்ன பண்றது, இதை நான் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், அதனால நான் உங்க ரெண்டு பேரையும் விட்டு நிரந்தரமா போக போறேன், இனிமே உங்களை பார்க்க வரவே மாட்டேன், I miss you so much அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பாவமா தாங்க இருக்கு. அப்புறம் இங்க இஷான் வந்து பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கும் கிளம்பிட்டு அப்படியே இந்த ஊரை விட்டு போறதுக்கு போயிடுறான். இங்க மோலி வந்து இஷானா குணாலான்னு சொல்லிட்டு யாரை சூஸ் பண்றதுன்னு தெரியாம கண் கலங்கிட்டு நிக்கிறா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இங்க வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்களை காட்டுறாங்க. அதுல ஒரு பொண்ணு வேகமா ஓடி வந்துட்டு இருக்கா. அதுல வந்து அக்கா காரி, நில்லுடி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அப்பா அக்கா காரி சொல்றா, ஏய் உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன கேட்காம இந்த மாதிரி விஷயத்த பண்ணிருப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்து தங்கச்சிக்காரி சொல்றா, நான் அப்படிதான் பண்ணுவேன், என்ன வேணா புடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா ஓடுறா. ரெண்டு பேரும் அப்படியே ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காளுங்க. இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுறா, ஸ்விம்மிங் பூல்ல அப்படியே விழுந்துடுறா. உடனே வந்து அக்கா காரி பதறிட்டு பரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. இப்பதான் நமக்கே தெரிய வருது இது பரி மிஸ்ஸி பெரிய பிள்ளையா ஆயிட்டாங்க போல. சோ அவங்களோட story தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட குணாலோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பதறாங்க, ஏ என்னாச்சு பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடிட்டு வராங்க. உடனே பரியை காப்பாத்தா நம்மளோட மிஸ்ஸையும் வந்து அந்த ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துடுறா. ஒரு வழியா வந்து நம்ம பரியையும் காப்பாத்திடுறா. அப்பதான் பரி சிரிச்சுட்டு சொல்றா, என்ன மறந்துட்டியா, எனக்கு தான் ஸ்விம்மிங் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. அட ஆமா இல்ல, நான் மறந்தே போயிட்டேன், ஒரு செகண்ட் நீ விழும்போது நீ வந்து உயிருக்கு போராடுற மாதிரி எனக்கு தோணுச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காளுங்க. அப்பதான் குணாலோட அம்மா வந்து சொல்றாங்க, சரி சரி போதும், வெளியில வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுங்க வாங்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதோட அவங்க ரெண்டு பேரும் வெளில வராளுங்க. தலையெல்லாம் துவட்டிட்டு அப்பையும் ஃபைட் பண்ணிட்டே இருக்காளுங்க ரொம்ப கியூட்டா. இதெல்லாம் பார்க்க ரொம்பவே கியூட்டா இருக்குல்ல. ஆமாங்க, நான் சொன்ன மாதிரி சில்சிலா சீசன் டூ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னடா இது மோலி வந்து லாஸ்டா யாரை சூஸ் பண்ணான்னு காட்டவே இல்லை, அதுக்குள்ள நீங்க சீசன் டூ சொல்றீங்க அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. அதுதான் வந்து இல்ல, நீங்க சீசன் டூல வந்து நீங்க என் கூட சேர்ந்து கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. இந்த சீசன் டூல தான் நம்ம மோலி வந்து யாரை சூஸ் பண்ணிருக்கா அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிய வரும். அதனால மறக்காம சீசன் ஒன்னுக்கு கொடுத்த சப்போர்ட்டை சீசன் டூக்கும் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.